குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தானியேலோவென்றால் தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளை தேவனை நோக்கி முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தானியேலுக்கு விரோதமாய் அவனோடு கூட இருந்த பிரதானிகள் எழும்பினார்கள். தானியேலுக்கு விரோதமாய் சட்டம் இயற்றப்பட்டது. முப்பது நாள் அளவும் ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கவோ வேண்டுதலோ செய்யக்கூடாது என்று சட்டம் இயற்றப்பட்டதை அறிந்த தானியேல் எப்பொழுதும் தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளை தேவனை நோக்கி வேண்டினான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கின்ற பொழுது, தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் என்று நாம் வாசிக்க முடியும். எந்த ஒரு மனிதனுக்குள், எந்த ஒரு மனுஷிக்குள் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறாரோ, பரிசுத்த ஆவின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்கள் தங்களுக்கு எதிராய் எழும்புகின்ற எந்த ஒரு காரியத்தை குறித்தும் கவலைப்படாமல் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு விரோதமாய் உன்னோடு கூட பணி செய்கிறவர்கள் எழும்பலாம். உனக்கு விரோதமாய் சத்துரு போராடி கொண்டே இருக்கலாம். அல்லது உன்னோடு கூட உள்ளவர்கள் உன் மீது கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் நாம் இவை எல்லாவற்றையும் மனதிலே கொண்டு ஆண்டவரை நோக்கி தினமும் ஜெபிக்கின்ற பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை ஆண்டவரையே நோக்கி பார்த்த தானியேலை சிங்கக்கெபியிலே தூக்கி போட்டார்கள். சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. அதேனென்றால் ஆண்டவர் தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். இன்னும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினாலே அவனில் ஒரு சேதமும் ஏற்படவில்லை. விசுவாச வாழ்க்கையிலே உங்களுக்குண்டான நெருக்கத்திலே, உங்களுக்குண்டான பலவிதமான பிரச்சனைகளிலே, உங்களுக்குண்டான பலவிதமான சோதனைகளிலே நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால், அல்லது உங்கள் சூழ்நிலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் மாற்றப்பட வேண்டும் என்றால், you must look upon the Lord. நீ ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உன் சூழ்நிலையை மாற்றி போடுகிறார். ஆண்டவர் தானியேலின் விண்ணப்பத்தை கேட்டு சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்தவர் உனக்கு எதிராய் எழும்பி இருக்கிற மனிதர்களுக்கு அல்லது உனக்கு எதிராய் போராடி கொண்டிருக்கிற நபர்களுக்கு உன்னை தப்புவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொன்னபோது, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசித்தோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களோடு கூட இருக்கிறவர்கள் உங்களுக்கு போராடு உங்களுக்கு எதிராய் போராடுவார்கள் என்று வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உங்களோடு கூட நன்றாய் பழகி கொண்டிருக்கிறவர்கள் உங்கள் மீது சொல்லரிகளை கல்லறிகளை எறிவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் அவருடைய செயல்பாடுகளை முறியடிக்கிறார். ஆண்டவருக்கு ஆண்டவருடைய கரம் அவர்களுக்கு விரோதமாய் காணப்படுகிறது. சத்துருக்களின் மத்தியிலே ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் நம்பிக்கையோடு ஒரு சொல்லுகிறார், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்குள்ளே அல்லது உங்களை சுற்றி நடைபெறுகின்ற சம்பவங்களை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் தினமும் ஆண்டவரை நோக்கி மாத்திரம் பார்க்கின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது, ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு மாபெரும் ஜெயத்தை, வெற்றியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவருடைய உன்னத பலத்தை நம்பி கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட அந்த அனுபவத்தோடு கூட ஆதி திருச்சபையார் எப்படி ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்களோ அப்படியே நாம் ஜெபத்திலே காத்திருப்போம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். உங்கள் சத்துருக்களின் தலைகளை அவர் கவிழ்த்து போடுகிறார். ஆண்டவர் உங்களோடு கிடந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிறார். உன்னோடு கூட போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய், அவர்கள் இல்பொருளானார்கள் என்ற வார்த்தை உங்களுக்குள்ளே பலமாய் நிறைவேறும். ஆமீன், ஆமீன்.